தமிழ்நாட்டில் முதன் முதலில் ஐடி விங் உருவாக்கிய கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்தான். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சமூக ஊடகங்களின் செல்வாக்கு உலகளவில் வளர்ந்து வந்த நிலையில் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளும் தங்கள் கொள்கைகளையும் தலைவர்களின் பேச்சுகளையும் பிரச்சாரங்களையும் மக்களிடம் திறம்பட கொண்டு சேர்க்க டிஜிட்டல் தளங்களை பயன்படுத்த வேண்டிய அவசியம் உருவானது. இதை உணர்ந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தொழில்நுட்ப அறிவு கொண்டு எதிர்கால திட்டமிட்டு அதிமுகவை நவீனப்படுத்த ஐடி விங்கை அதிகாரப்பூர்வமாக இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று தொடங்கி வைத்தார். ஆனால் திமுகவோ மூன்று ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி பதினேழில் தான் ஐடி விங்கை உருவாக்கினார்கள். முற்போக்கு சிந்தனை கொண்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எதிர்கால அரசியலை திட்டமிட்டு கட்சியை வளர்த்தார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதிமுகவின் ஐடி விங் உருவாகியவுடன் இதன் முதல் தலைவராக ஆஸ்பயர் சுவாமிநாதனை அம்மா அவர்கள் நியமித்தார். AIADMK IT wing கட்சியின் கொள்கைகளை சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பி எதிர்க்கட்சிகளின் பிரச்சாரங்களுக்கு பதிலடி கொடுத்தது. மேலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் செய்த சாதனைகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது ஆகியவற்றில் கவனம் செலுத்தியது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் வார் ரூம் அமைத்து ஒருங்கிணைந்த சமூக ஊடக பிரச்சாரத்தை அம்மா அவர்கள் மேற்கொண்டார். மேலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் இரண்டு ஐடி பணியாளர்களை நியமித்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதுபோன்ற திட்டங்களை வகுத்து மாபெரும் மக்கள் இயக்கத்தை யாரும் வெல்ல முடியாத இயக்கமாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மாற்றினார்கள். இவ்வாறு உருவாக்கிய சிறப்புமிக்க AIADMK IT wing கயவர்கள் கையில் சிக்கியதால் ஐடி விங்கை திமுகவிற்கு அடகு வைத்துவிட்டனர். எடப்பாடியின் கைக்கூலி ராஜ் சத்யன் IT wing செயல்படுத்தாமல் தடுத்து வருகிறார். திமுக கட்டுப்பாட்டில் இருக்கும் ராஜ் சத்யன் திமுகவுக்காக AIADMK ஐடி விங்கை செயல்பட விடாமல் சிதைத்து வருகிறார். அதிமுகவில் தொடர்ச்சியாக செயல்படும் ஒரே அணியான ஐடி விங்கையும் இழுத்து மூட திட்டம் தீட்டி வருகின்றனர். இப்படிப்பட்ட வரலாற்று மிக்க கட்சியை துரோகிகள் நம் கண்முன்னே அழிக்க நினைக்கின்றனர். அதற்கான வேலைகளையும் செய்து வருகின்றனர். கழகத்தில் ஒற்றுமை இல்லாததால் சொந்த கட்சியினரே இயக்கத்திற்கு துரோகம் செய்து வருகின்றனர். சிதைந்து வரும் கழகத்தை மீட்க தொண்டர்களே ஒன்றிணைந்து செயல்படுவோம். இயக்கத்தை வெற்றியோடு மீட்டெடுப்போம்.